என் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கும் உன் கூடவே இருக்கும் உன்னுடைய துணைக்கும் மிக சிறிய சண்டை ஒன்று வரப்போகின்றது தங்கமே. நீ இப்பொழுது கவனமாக இருக்க வேண்டும். நான் சொல்வதை கேட்டு எதற்காக சண்டை வரப்போகின்றது என்பதை முன்கூட்டியே உனக்கு எச்சரிக்கை கொடுக்க நான் வந்திருக்கின்றேன் தங்கமே. உனக்கு எல்லாமே தெரியும் என்பது போலவும் உனக்கு எதுவுமே தெரியாது என்பது போலவும் நீ இருக்காதே. எந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் தங்கமே. எங்கே பேச வேண்டுமோ அங்கே நீ பேச வேண்டும். ஒரு நாளும் தயங்கக்கூடாது. நீ வார்த்தைகளை உபயோகிக்கும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நீ அதிகமாக நன்மையே செய்தாலும் இவ்வுலகம் உன்னை பாராட்டாது. ஆனால் ஏதாவது ஒரு சிறிய குற்றம் செய்தாலும் உன்னை சுற்றி உள்ளவர்களே உன்னை பேசியே குற்றவாளி போல உன்னை உணர வைப்பார்கள் தங்கமே. எனவே நீ எந்த செயல் செய்யும் முன் என்னிடம் ஒரு முறை ஆலோசனை செய்து கொள். அதே போல் உனக்கு ஒரு துன்பம் நேர்ந்தால் நீ அதை கண்டு பயந்து அந்த இடத்திலேயே நின்று விடாதே. நீ ஓட ஆரம்பி. அப்போது உன்னை சுற்றி உள்ளவர்களில் யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், யார் எப்பொழுதும் உன்னுடன் பயணிப்பவர்கள் என்பது உனக்கு புரியும். சந்தோஷத்தில் ஆயிரம் பேர் உன்னுடன் இருப்பதை காட்டிலும் உன்னுடைய சோகத்தில் கஷ்டத்தில் யார் உன்னுடன் இருக்கிறார்கள் அவர்கள்தான் உனக்கு உண்மையான உறவுகள். முக்கியமாக ஒன்றை சொல்கின்றேன் கேள் தங்கமே. உன்னை பற்றியும் உன் வாழ்க்கை பற்றியும் அதைவிட அதிகமாக தெரிந்தவன் எனக்கு மட்டுமே. உன்னுடைய கஷ்ட நஷ்டத்தை பற்றியும் யாரிடமும் நீ பகிர்ந்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் உனக்கும் உன்னுடைய துணைக்கும் சண்டை வர வேண்டும் என்று திட்டம் தீட்டிக் கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களால் உங்களுக்குள் மிக சிறிய சண்டை ஒன்று வரப்போகின்றது. ஆனால் நீ உன் துணையோடு பேசும் பொழுது மிக கவனமாக பேச வேண்டும் தங்கமே. எப்படி வேண்டுமானாலும் வாழ்வது வாழ்வு அல்ல.
இப்படித்தான் ஒரு வாழ்க்கையை நடக்க வேண்டும் என்பதில் இருக்கின்றது தங்கமே. அந்த வாழ்க்கை உனக்கு பிடித்த மாதிரியும் மிகவும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டும். அப்பா உனக்கு நான் அனைத்தையும் சரி செய்து கொடுக்கின்றேன். உனக்கு பிடித்தாற் போல உன்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.